பிரான்சில் வரி வருமானம் செலுத்தும் மக்களுக்கு வரும் குறுந்தகவல் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் கணக்கில் கிரிப்டோ பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டுள்ளன. நாற்பது சதவீத கூடுதல் கட்டணத்தை தவிர்க்க அவற்றை முறைப்பாடு செய்யவும் என குறிப்பிட்டு பொதுமக்களுக்கு குறுந்தகவல் ஒன்று மோசடியாளர்களால் அனுப்பப்படுகிறது. இது ஒரு மோசடி செயல் எனவும் மோசடி செய்பவர்கள் திறைசேரி அதிகாரிகள் போல் நடிப்பதாகவும் இதனால் அவதானமாக இருக்குமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த குறுஞ்செய்தியில் வரி அலுவலகத்திற்கான அனைத்து குறியீடுகளையும் கொண்ட ஒரு வலைத்தளத்திற்கு ஒரு இணைப்பு வழங்கப்படுகிறது. அதன் பிரதி மிகவும் நம்பகமானதாக காணப்படுவதனால் மக்கள் அதனை உண்மை என நம்பி ஏமாற்றமடைவதாக தெரிய வந்துள்ளது. முதல் பெயர், தொலைபேசி எண் உள்ளிட்ட பல தனிப்பட்ட தகவல்களை வழங்குமாறு போலித்தளம் மக்களிடம் கேட்கிறது. மக்களிடம் பணம் பெறுவதை நோக்கமாக கொண்ட ஒரு மோசடி குழு இவ்வாறு செய்து வருகிறது. பயனர்களை அவசரமாக பணத்தை செலுத்துமாறு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோர மாட்டோம் என வரி திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விடுமுறை நாட்கள் நெருங்கும் போது பாரிய அளவில் போலி குறுந்தகவல்கள் அனுப்பப்படுகின்றன. இந்த செய்திகள் மிகவும் உண்மையானதாக தோன்றுவதனால் மக்கள் ஏமாற வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.